நாமெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு, ஒரு கவிஞர் நம்மிடம் பேச போறார். அந்த கவிஞர் யாரு தெரியுமா? கண்ணதாசனை போலவே எட்டாவதாக பிறந்து யாராலும் எட்ட முடியாத கற்பனைகளை எட்டிய கவிஞன், வைரமுத்துவினுடைய கைபிடித்து நடந்து வந்த கவியுலகத்தின் இளவரசன், எட்டயபுரத்தின் இரண்டாவது பதிப்பு. இன்றைக்கு கவியரங்கத்தில் அவருடைய முழக்கத்தை மக்கள் ரசிக்கிறார்கள். கூடிய விரைவில் சட்டமன்றத்திலும் அவருடைய முழக்கத்தை மக்கள் கேட்கப் போகிறார்கள் என்று சொல்லி அவரை பேச அழைப்பதற்கு முன்பாக அவரை பற்றிய ஒரு சிறு காணொளி தொகுப்பு திரையிடப்பட போகிறது. எல்லோரும் பாருங்கள்.
தமிழ் திரைப்பட உலகில் பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தவர். காதல், வீரம், தத்துவம் என பல்வேறு உணர்வுகளை தனது பாடல்களின் மூலம் வெளிப்படுத்தி ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர்.
கைய பிடிக்க தெம்பு இருக்கா?
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
ஆயுத எழுத்து, பருத்தி வீரன், ஆட்டோகிராஃப், கஜினி போன்ற பல வெற்றி படங்களுக்கு பாடல்கள் எழுதி பல விருதுகளை வென்றவர். பாடலாசிரியர் என்பதை தாண்டி இவர் ஒரு கவிஞராகவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் பல பரிமாணங்களில் இயங்கி வருகிறார். அவருடைய கவிதைகள் எப்போதும் சமூகத்தில் நிலவும் பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டும் வகையில் அமைந்திருக்கும். சினிமா உலகில் காதல் பாடல்களால் ஆதிக்கம் செய்த கவிஞர் சினேகன் தன் நிஜ வாழ்க்கையிலும் காதலை வென்றவர். நடிகை கனிகா ரவியை கரம் பிடித்ததன் மூலம் தன் காதல் கவிதைகளுக்கு நிஜமான அர்த்தம் கொடுத்தவர். இவர்களுக்கு முத்துக்கள் போல் இரண்டு குழந்தைகள் உள்ளன. கவிஞர் சினேகன் இச்சிறந்த மாபெரும் கவிஞரை தணிகையின் முப்பத்தி ஏழாவது விருது வழங்கும் விழாவிற்கு அழைப்பதில் தணிகை பெருமிதம் கொள்கிறது.
கவிஞர் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்தூர், எங்களுடைய உறவினர். அந்த கிராமத்திலே பிறந்து, ஒரு சிறிய கிராமத்திலே பிறந்து இவ்வளவு பெரிய கவிஞராக வந்ததற்காக நான் அவரை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
தணிகை எஸ்டேட் நடத்தும் இந்த முப்பெரு விழாவிற்கு என்னை அழைத்தமைக்காக ஐயா கிள்ளிவளவன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு திருபுவனம் ஆத்மநாபன் என்கின்ற ஒரு இசைக்கலைஞர் ஒரு பாலமாக இருந்தால் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான விழாவை ஒருவேளை இந்த விழாவிற்கு வராமல் இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக இந்த வாய்ப்பை இழந்திருப்பேன். இதையெல்லாம் மேடை தோரணைக்காக சொல்லவில்லை. சற்று நேரம் அவரோடு அமர்ந்து சில தகவல்களை சேகரித்தேன். இந்த விழாவோடைய நோக்கம் என்ன என்று அவர் அவர் தனிப்பட்ட முறையில் ஐயா கிள்ளிவளவன் வந்து ஒரு அற்புதமான இதயத்துக்கு சொந்தக்காரர், வெள்ளந்தி பாசத்துக்கு சொந்தக்காரர். இல்லை என்று சொல்கிற அந்த இதயத்துக்கு இல்லை என்று சொல்லக்கூட சொல்ல தெரியாத ஒரு இதயத்துக்கு சொந்தக்காரர். இப்படிலாம் சொல்லலாம். அதுக்காக தான் அந்த விழாவுக்கு வந்தது. நான் வந்ததுக்கு பிறகு இந்த தகவலை வந்து நான் என்னன்னு கேட்கும் பொழுது, முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்த தொழிலை சிறப்பாக செய்து வருகிறோம், அதை வருடந்தோறும் நாங்கள் ஒரு விருது வழங்கு விழாவாக நடத்துகிறோம் என்கிறார். அதற்கு அடுத்தது ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை வைத்தும் புதிதாக புதிய மனைகளை அறிமுகப்படுத்துவதற்காக முப்பெரு விழா என்றார். பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. சிலர் வரும்போது என்கிட்ட ஒரு சின்ன சின்ன புகைப்படங்கள் எடுத்தாங்க. அவங்க சொன்ன விஷயமே, ஐயா கூட ஒரு முப்பத்தி ஏழு வருஷமா நான் இருக்கேன், இருபது வருஷமா இருக்கேன், எங்கள் பெரிய ஐயா தான் எங்கள் வாழ்க்கைக்கு வந்து பெரிய வழிகாட்டியாக இருந்தாருன்னு குறைந்தபட்சம் இருபது வருஷத்துக்கு மேலே அவரோட பயணப்பட்டவர்கள் வந்து முகமகிழ்ச்சியோடு அவரை வந்து பார்த்து பாசத்தையும் நட்பையும் பகிர்ந்து அந்த உறவை புதுப்பிக்கும் போதுதான் தெரிகிறது, அவருக்கு தெரிந்திருக்கிறது வேர்களை விசாரிக்க வேண்டும் என்று. இந்த தொழில் முப்பத்தி ஏழு வருடங்களாக தழைத்து பூத்து குலுங்கி உயர்ந்து இருக்கிறது என்றால் நீங்கள் தான் வேர்களாக இருந்திருக்கிறீர்கள். கிளைகளையும் பூக்களையும் கனிகளையும் ஆர்ப்பரிக்கும் இந்த உலகத்தில் வேர்களை யாரும் கவனிப்பதே இல்லை. நான் இந்த முப்பத்தி ஐந்து வருடங்கள் வெற்றிகரமாக இங்கே நிற்பதற்கு காரணம் என்னை தாங்கி இருக்கிற இந்த வேர்கள் தான் என்று அவர் சொல்லும் பொழுது பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நன்றி உணர்வும் இந்த மனித நேயமும் இந்த அன்பின் பகிர்தலும் தான் இந்த நெஞ்சு இந்த பூமியில் பஞ்சமாக இருக்கிறது. பாசத்தை கொடுத்து வாங்குவதற்கு ஏதோ அவர் வந்து நிலம் கொடுத்தார், நீங்க ஒருத்தரை தொடர்பு கொடுத்தீங்க, வித்துங்க, காசு வந்துச்சு, கமிஷன் வந்துச்சு, அதோடு போகாமல் அது வெறும் பண பந்தமாக இருக்கக்கூடாது, அது மனப்பந்தமாக இருக்க வேண்டும் என்று உங்களை முப்பத்தி ஏழு வருட உறவுகளாக இருக்கிறார்.